நீங்கள் மலையின் உச்சியில் இருந்தாலும் கிழக்கில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்கும் மேற்கில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்கும் நீங்கள் நகர்ந்தாக வேண்டும். ஆனால் தியானத்தில் கண்களை மூடிய நிலையில் உங்களால் உணர்ந்தறிய முடியும். நான் பௌதிக உலகத்தினை குறிப்பிடவில்லை, உங்கள் உள்முக உலகின் உணர்வினை குறிப்பிடுகிறேன். தியானம் என்பது என்ன? தியானம் என்பது உணர்வுறு நிலையில் ஒரு பயணம். சுருக்கமாக சொன்னால் உணர்வுறு நிலையில் ஒரு பயணம். எந்த அளவு உணர்வுறு நிலையை நாம் பெற்றிருந்தாலும் தியானத்தின் காரணமாக அது ஒரு குறிப்பிட்ட உயர்மட்ட உணர்வுறு நிலையை தொடுகிறது. மேலும் சுத்திகரிப்பின் மூலம் அது உங்கள் ஆழ்மனதை சுத்தம் செய்கிறது. அதனால் மென்மேலும் அதிகமான வெற்றிடத்தினை நீங்கள் உருவாக்கி உங்களிடம் இருக்கும் உணர்வுறு நிலை விரிவடைய அனுமதிக்கிறீர்கள். அதனால் ஒரு வகையில் நீங்கள் எனது உணர்வுறு நிலை விரிவடையும் பாதையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். இப்போது இந்தளவு புரிந்து கொண்ட பின் அடிப்படையான ஒரு விஷயத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. உணர்வுறு நிலை என்றால் என்ன? சுருக்கமாக விழிப்புணர்வின் அளவுகோலாக உணர்வுறு நிலையை விவரிக்க நான் விரும்புகிறேன். அதாவது விழிப்புணர்வு, உணர்தல் மற்றும் உணர்ச்சிகள் இவற்றின் அளவுகோலாகும். உதாரணத்திற்கு நீங்கள் மலை ஏறுகிறீர்கள் எனில் பள்ளத்தாக்கில் இருக்கும்போது எந்த அளவு உங்களால் பார்க்க முடியும்? சிறிது தூரம் மலை ஏறியபின் உங்கள் காட்சி விரிவடையும். மலை உச்சிக்கு சென்றபின் முழுமையான தெளிவான காட்சி முன்னூற்று அறுபது டிகிரி கோணத்திலும் கிடைக்கும். அது போன்றதொரு அனுபவம் நாம் நகராமலேயே கிடைக்கும். நீங்கள் மலையின் உச்சியில் இருந்தாலும் கிழக்கில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்கும் மேற்கில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்கும் நீங்கள் நகர்ந்தாக வேண்டும். ஆனால் தியானத்தில் கண்களை மூடிய நிலையில் உங்களால் உணர முடிகிறது. நான் இந்த பௌதிக உலகத்தினை குறிப்பிடவில்லை, உங்கள் உள்முக உலகின் உணர்வினை குறிப்பிடுகிறேன். சிந்தித்தலுக்கும் ஆழ்ந்து சிந்தனை செய்தலுக்கும் இருக்கும் வித்தியாசமே இதற்கு ஒரு சிறிய உதாரணம். சிந்தித்தல் என்பது நீங்கள் ஒரே எண்ணத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எண்ணத்தில் உங்கள் கவனம் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கும்போது ஒரு வகை ஆழ்ந்த நிலையில் சிந்திக்கிறீர்கள். நீங்கள் வெவ்வேறு கோணத்தில் பாருங்கள். வெவ்வேறு கோணத்தில் இருந்து உங்களால் பார்க்க முடிந்தால் அதுதான் ஆழ்ந்து சிந்தனை செய்தல். வெவ்வேறு கோணங்களில் இருந்து சிந்தித்தல், அனைத்து கோணங்களிலிருந்தும் உணர்ந்தறிவதுதான் தியானம்.
அனைத்து மட்டத்திலான பரிமாணங்களிலிருந்தும் நீங்கள் உணர்ந்தறிய முயல்கிறீர்கள். சக்கரங்கள் பற்றி பரிச்சயமானவர்களுக்கு நமது உடலமைப்பில் பல சக்கரங்கள் இருப்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் நிலையைப் பொறுத்து ஒரு குறிப்பிட்ட சக்கரத்தில் இருக்கும் சூழலை நீங்கள் உணர்வீர்கள். இதய சக்கரம் மற்றும் ஆத்ம சக்கரம் இவை இரண்டும் முற்றிலும் மாறுபட்ட சூழல்கள். அங்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு பரிமாணம் உள்ளது. இதய சக்கரத்தின் கீழ்ப்பகுதி மற்றும் அதன் மேல் பகுதி, ஆத்ம சக்கரத்தின் கீழ்ப்பகுதி மற்றும் மேல் பகுதி, அவை அனைத்தும் சிறிது அர்த்தம் கொண்டுள்ளன. இப்பொழுதுள்ள என் நிலையை பொறுத்து அதற்கு தகுந்தவாறு நான் உணர்வேன். மேலும் இந்த அனுபவங்கள் மிகவும் மென்மையானவை. உதாரணத்திற்கு, நீங்கள் இதய சக்கரத்தில் இருக்கும்போது சில மாதங்களில் குறிப்பிட்ட அளவு பயிற்சிக்கு பிறகு கடவுள் என் இதயத்தில் இருக்கிறார் என்பதை ஒருவர் உணர ஆரம்பிக்கிறார். கடவுள் என் இதயத்தில் இருக்கிறார் என்பது இனிமேலும் ஒரு நம்பிக்கை இல்லை. அவர் என் இதயத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள். மேலும் அதனை உங்களால் மறுக்க முடியாது. நீங்கள் நம்ப விரும்பாவிட்டாலும் அவரது இருப்பினை உணர்வீர்கள். ஆமாம், அவர் என் இதயத்தில் இருக்கிறார் என்பதே அளவு கடந்து இருக்கும். அடுத்து அவர் எல்லோரது இதயத்திலும் இருக்கிறார், அவர் எங்கும் இருக்கிறார் என்ற நிலை வருகிறது. இவையெல்லாம் அனுபவபூர்வமான விஷயங்கள். எனவே அவற்றை குறிப்பெடுத்துக் கொள்வது நல்லது. பல வருட பயிற்சிக்கு பிறகு, அநேகமாக முப்பது வருடங்களுக்கு பிறகு, ஒருவேளை உங்கள் பேரக்குழந்தைகள் உங்கள் நாட்குறிப்பேட்டினை படிக்கும் பொழுது அவர்கள் ஊக்கமடைவார்கள். என் தாத்தா அல்லது என் பாட்டி தியானம் செய்தார்கள். நீங்கள் ஒரு மரபினை விட்டுச் செல்வீர்கள். அது பிரசுரிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு வரியையாவது அவர்கள் படிக்கும் பொழுது தியானம் செய்வதற்கு ஊக்கம் பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை பயணத்தில் ஒரு ஆன்மீக பாதையை பின்பற்றுவார்கள். அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்க வேண்டியது இதுதான், ஆன்மீக பரிசு.